நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் இங்கே 320 கோடி ரூபாய்க்கான செலவில் ஒரு பாலங்கள் மேம்பாலம் கட்டப்பட்டிருக்கு. போக்குவரத்து நெருக்கடியை கருத்தில் கொண்டு கட்டப்பட்ட பாலம். இப்போ இது நாங்கள் உடனடியாக திறக்கணும், நாங்கள் தான் கோரிக்கையும் வச்சோம் ஒரு காலத்தில். ஏன்னா இந்த மாதிரியான நெருக்கடி போக்குவரத்து நெருக்கடியில் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் தான் கோரிக்கை வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன சிக்கல்னு சொல்லி பார்த்தா, நாங்கள் மேலே போய் பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே அந்த வடிகால், அந்த மழை தண்ணீருக்கான வடிகால் வச்சுருக்காங்க. அந்த வடிகால் வந்து முழுமையாக பூசப்படாமல் அது நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மழை வந்தது. மழை வரும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் அந்த பாலத்தை ஒட்டி வரவன் பூராமே அருவியில் குளிச்சு வந்த மாதிரி வர்றான். எங்கேயுமே வடிகாலுக்கு வந்து அதாவது தண்ணீர் வடிவதற்கான பைப் வச்சுருக்காங்க. அந்த பைப்பு முறையாக வைக்கல, அது சரியான பூச்சி வேலைகள் நடக்காமல் இருக்குது. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் அந்த செவுர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வச்சுருக்க பிளாக்கெல்லாம் வந்து உடையுது, உடஞ்சி இருக்குது. அதே போல் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டு அது புதுப்பாலம் மாதிரியே இல்லை. திறப்பு விழாங்கிறது புதுப்பாலமாக இருக்கணும். ஆனால் அது புதுப்பாலம் மாதிரி எங்கேயும் அந்த கலரோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. அதே போல் அங்கங்கே கம்பி நீட்டிகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பிகள் அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்குது. அதெல்லாம் முறைப்படுத்தலை, எதுவுமே செய்யாமல் எதுக்கு இந்த அவசரகதியாக இந்த வேலைகள் நடத்தப்பட்டது? அல்லது ஒப்பந்ததாரர்களுக்கு ஏதோ நிதி பற்றாக்குறை இருக்கிறதா, அல்லது ஒப்பந்ததாரர்கள் ஏன் இவ்வளோ மெத்தனமாக செயல்பட்டாங்க என்பதை தான் எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
இப்போ வந்து எது மாதிரியான இடியுதுங்க?
இப்போ அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நம்ம உங்களுக்கு காட்டினேன், அதில் அங்கங்கே விரிசல் விட்டுருக்கு. அதை வந்து பேட்ச் ஒர்க் பார்த்துருக்காங்க. அதை எடுத்தோம்னா கையில் வந்துடுது. அது ஏன் அந்த மாதிரியான ஒரு அது தரமில்லாமல் இருக்குதா என்பதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது நம்ம சொல்ல முடியாது. அதுக்கான அதிகாரிகள், ஆய்வு நிறுவனங்கள் செய்யணும். அந்த ஆய்வுகள் தரமாக செஞ்சுருக்காங்களா இல்லையாங்கிறத ஆய்வு பண்ணி அதிகாரிகள் பார்க்கணும். இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கணும். இங்கே இருக்க ஒப்பந்ததாரர்கள் ஏமாற்றுகிறார்களா மக்கள் பணத்தை? மக்கள் பணத்தை வரி பணத்தில் செய்யப்பட்ட அந்த கட்டப்பட்ட 320 ரூபாய் கட்டப்பட்ட அந்த பாலத்தில் ஒப்பந்த ஊழியர்கள், ஒப்பந்ததாரர்கள் ஏமாற்றி அந்த வேலைகளை செய்வாங்க. அதே போல் சைடில் பார்த்தீங்கன்னா தகுடு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கிட்ட தகுடு வச்சுருக்காங்க. அந்த தகுடு பார்த்தீங்கன்னா பேப்பர் கணத்தில் இருக்குது. அதில் ஒரு 2 ஆணியை வச்சு அடிச்சிருக்காங்க. அது 2 நாளில் பிச்சுக்கிட்டு போயிருங்க. அந்த தகுடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் மேலே போய் அந்த ஊடகத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கிறது, அது அதாவது குறைக்கிறாங்களா இல்லை என்னங்கிறது, வருமானத்தை ஏதாவது செலவு தொகையை குறைப்பதற்காக இத்தனை வேலைகள் செய்திருக்காங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனால் இது அந்த இதெல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் மிக மெத்தனமாக செஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியுது.